வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக வளர்பிறை சஷ்டியில் செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பரிகாரம் தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய vayalnandu சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கனாலும், இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனையும் வந்து தட்டி விடுங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் குழந்தை பேறு கிடைக்கணும், பிள்ளை பேறு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய திருமணமான தம்பதியர் குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருப்பீங்க. அந்த வகையில் இப்போ வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி அன்று பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான, இதுவரை யாரும் சொல்லாத ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் தான் நீங்கள் செய்யணும். இந்த பரிகாரம் எந்த ஒரு தம்பதியர் அவங்க கையால் வந்து பார்த்திங்கன்னா செய்கிறாங்களோ நிச்சயமாக அவர்களுக்கு முருகனோட அருளால் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய கடவுள், அதாவது குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கும் இந்த பரிகாரம் வந்து செய்யணும். சிவபெருமானோட அருளாலும் முருகப்பெருமானோட அருளாலும் நிச்சயமாக உங்களுக்கு பிள்ளை பேரானது உண்டாகும். இப்போ வாங்க அந்த பரிகாரம் எப்படி செய்யலாம் மற்றும் பரிகாரம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். முதல்ல அது என்ன பரிகாரம்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறை சஷ்டி என்று சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் இணைந்து இந்த பூஜையை வந்து செய்யணும். அந்த வகையில் அப்பாவுக்கும் மகனுக்கும் சேர்ந்து இந்த பூஜை செய்யறதுனால உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசை மற்றும் முக்கியமாக பிள்ளை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுனால, சிவபெருமானுக்கும் முருகருக்கும் சேர்ந்து செய்யறதுனால அவர்களுடைய பிள்ளை பேர் கட்டாயமாக வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பிறக்கக்கூடிய முதல் குழந்தை ஆண் குழந்தையாக வந்து பிறக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம் ரொம்ப பெரிய உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி வருகின்ற 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று முதலில் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு காலையிலேயே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் வச்சுட்டு அன்றைய நாள் வந்து விரதத்தை வந்து துவங்கிடுவீங்க. அப்படி நீங்கள் துவங்கும்போது பார்த்திங்கன்னா காலை வேளையிலேயே விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கு முதல்ல நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் வந்து நீங்கள் செஞ்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தே பால் வந்து வாங்கிட்டு போயிட்டு அதை என்ன பண்ணுங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தில் வந்து சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துட்டு அந்த பால் அபிஷேகத்தை செய்யும்பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அபிஷேக காட்சியை நீங்கள் வந்து பார்த்துட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அந்த அபிஷேக பாலையும் வந்து நீங்கள் பிரசாதமாக நீங்கள் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் இந்த மாதிரி காலை வேளையில் வந்து சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் அந்த அர்ச்சனை அந்த அபிஷேகத்தை வந்து முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் அன்றைய நாள் முழுவதும் வந்து நீங்கள் விரதம் இருப்பீங்க. விரதம் இருந்துட்டு என்ன பண்ணுங்கள், மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானோடைய ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கும் நீங்கள் அங்கே அன்றைய தினத்தில் வந்து பால் அபிஷேகம் வந்து செய்யணும். இதே விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் சேர்ந்து நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேருன்ற அந்த வரம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த இருவரோட அருளால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வளர்பிறை சஷ்டி அன்று செய்ய வேண்டிய ஒரு ஸ்பெஷல் பரிகாரம் கூட. இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் கேட்டுறாத வந்து பரிகாரம், நிச்சயமாக அதிகப்படியான பலனை உடனே தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் கூட.
இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரே தினத்தில் நீங்கள் காலை மாலை என்ற வேளையில் நீங்கள் அபிஷேகம் செய்யும்பொழுது கட்டாயமாக உங்களுக்கு உங்களுடைய பிள்ளை பேர் வந்து உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஆண் குழந்தை வேணுன்றவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பரிகாரத்திலிருந்து அதிகப்படியான பலன் வந்து உடனே வந்து கிடைக்கும். ஸோ முழு நம்பிக்கையோடு அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து மேற்கொள்ளுங்கள். மற்றும் நீங்கள் அபிஷேகம் செய்து வாங்கக்கூடிய அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் காலையில் எப்படி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்ச பால் வந்து நீங்கள் பிரசாதமாக பெற்று நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா மாலை வேளையிலும் முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய அந்த அபிஷேக பாலையும் நீங்கள் வந்து வீட்டிற்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் விரதத்தை முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த அபிஷேக பாலை வந்து குடிக்கணும். அதே மாதிரி காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பால் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து நான் விரதம் இருக்கேங்க்கா அதனால் ஈவினிங் தான் எடுத்துக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் காலையிலேயே சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அந்த அபிஷேக பாலை வந்து நீங்கள் பிரசாதமாக வந்து எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை வரமானது சீக்கிரத்தில் வந்து உண்டாகும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.